Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சண்டே ஸ்பெஷலாக அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் halfyearly லீவுக்கு. இன்றைக்கி சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி வறுவல், பாப்பாவுக்கு தனியாக குழம்பு, சுட சுட இட்லி, இதெல்லாம் தான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். மதியம் காலையில் ஒரு வேளை சாப்பிட்டு மதியத்துக்கும் அண்ணாவும் அண்ணியும் வந்து ஃபிஷ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மசாலாலாம் தடவி எடுத்து வச்சிட்ருக்குறாங்க. ஃபிஷ் ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மண்டேவான இன்றைக்கி பார்த்திங்கன்னா அம்மா சந்தகம் செஞ்சு கொடுத்துட்ருந்தாங்க. அதுக்கு அக்கா பையனும் என் பொண்ணும் சேர்ந்து அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தகன்னா ரொம்ப பிடிக்கும். அக்கா வீட்டார் நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியாக halfyearly லீவுக்கு வந்து இங்கே ஊரில் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஊருக்கு வந்தால் அம்மா எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்து ஜாலியாக எல்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து பேசி சிரித்து கலகலப்பாக இருந்து லீவ் வந்து ரொம்பவே ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். சந்தகைக்கு வந்து இன்றைக்கி பஞ்சாமிர்தம், தக்காளி தொக்கு, நாட்டுக்கோழி குழம்பு இதெல்லாம் தான் ஸ்பெஷலாக வந்து வச்சு சாப்பிட்டோம். அண்ணாவும் அண்ணியும் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தோம். அப்பாவும் அம்மாவும் வந்து சந்தகை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டுட்ருக்குறோம். இந்த halfyearly holidays வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.